தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தைச்சிட்டு இருக்க இந்த ப்ளவுஸ் வந்து ஒன் டேல ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு நான் இப்போ தைச்சிக்கிட்டே அந்த வீடியோவில் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வாரமாகவே வந்து மனசை ரொம்ப உலுக்கி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து Kerala வில் wayanadல நடந்த இந்த கோர விபத்து, அந்த சம்பவம் வந்து நினைக்கிறப்பே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிம்மதியாக தூங்க முடியல. ஃபோனை திறந்தாலே வந்து அந்த நியூஸ் தான். அதை நினைக்கிறப்ப வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு யார் காரணம்? அவங்களாம் என்ன தப்பு பண்ணாங்க சொல்லுங்கள்? அது ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் உள்ள நிறைய பேர் இல்லை, இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே வந்து இது மனசு உறுத்தலாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த நிறைய வீடியோஸில் பார்த்துட்ருக்கேன். எல்லாருமே வந்து இந்த துக்கம் தாங்க முடியாமல், நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, சொந்தக்காரங்க யாருமே இல்லை அந்த wayanadல இருந்தாலும் வந்து அந்த நமக்கு வந்து நம்மளோட பக்கத்து மாநிலம், நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு ஸ்டேட் அது. ஆனாலும் நம்ம மனசு ரொம்ப தாங்கலை. உங்களுக்கெல்லாம் வந்து அந்த சம்பவம் வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. யாருக்கோ என்னமோ நடந்திருக்கு அப்படின்ட்டு போகிறதுக்கு வந்து உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல நடக்கிறப்ப ஆடாடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். ரொம்ப நம்ம பக்கத்துலேயே வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குங்கிறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம இன்னைக்கு தூங்குறோம் காலையில் இருப்போமா அப்படிங்கிறது வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம். எத்தனை குடும்பங்கள், எத்தனை குழந்தைங்க, எத்தனை கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பொண்ணுங்க, மாசமாக இருக்கிறவங்க, வயசானவங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஃப்யூச்சருக்காக வந்து எவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து மண்ணோட மண்ணாக வந்து புதஞ்சி போன ஒரு விஷயம் வந்து மனசை உண்மையாக ரொம்ப தாங்க முடியல. அது எப்படி சொல்கிறேனே தெரியல. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அந்த பிஞ்சு குழந்தைங்க கை வேற கால் வேறையா தனித்தனியாக கிடக்குது. அவங்க எல்லாருமே என்ன பாவம் பண்ணாங்க? நம்ம இன்னைக்கு தூங்குறோம், இந்த தூக்கத்திலேயே வந்து நம்ம மண்ணோட மண்ணாக போயிடுவோம் அப்படின்னு வந்து அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஒரு கோர சம்பவம் எனக்கு வந்து Keralaனாலே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நேச்சுரலான ஒரு ஸ்டேட் அப்படின்ட்டு ரொம்ப பிடிக்கும் Kerala. நான் போனதில்லை. ஆனால் Keralaனாலே வந்து wayanad தான் வந்து ரொம்ப டூரிஸ்ட் இதில் ஃபஸ்ட்டாக வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். wayanadனாலே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ் அப்படின்ட்டு வந்து நிறைய இந்த டூரிஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப நமக்கு தெரிஞ்சவங்க போயிட்டு வந்தாலும் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். Kerala அப்படின்னாலே வந்து இயற்கை, மழையை வந்து ரொம்ப ரசிப்பேன் நான். இப்போ வந்து நம்ம ஊரில் மழை பெஞ்சா கூட வந்து மழை மேலே ரொம்ப கோவம் வருது. இந்த அதிகப்படியான மழையால் தானே அந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்துச்சு, நிலச்சரிவெல்லாம் ஆச்சு. இதுக்கு பல காரணங்கள் இருக்கும், நம்ம இதை கண்டே பிடிக்க முடியாது இது என்ன காரணம் அப்படின்ட்டு. ஆனாலும் வந்து மனசு ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த துக்கமான நிகழ்வில் இறந்த எல்லாரோட ஆன்மாவும் சாந்தி அடையணும்னு மனசார வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்களேன், எவ்வளோ சண்டை, எவ்வளோ பிரச்சனை, மனசில் எவ்வளோ ஒருத்தவங்க மேலே வந்து நம்ம வன்மத்தை கொட்டுறோம், எவ்வளவோ இருக்குது லைஃப்பில். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து நம்ம ரொம்ப வெக்ஸ் ஆகுறோம். இப்போ ஒரு குடும்பத்தையே இழந்துட்டு ஒரே ஒரு நபர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள விட ஒரு துன்பப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலை கஷ்டம் அப்படின்ட்டு மனசு நொந்து போகிறப்ப, ஒரு குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்க, எல்லாரையும் இழந்துட்டு ஒத்தாலாம் அப்படியே நிற்கிறாங்க பாருங்க. அவங்களோட துயரம் தாங்க இருக்கிறதுலே உலகத்துலேயே பெரிய துயரமாக இருக்கும். அதை வந்து நினச்சி பார்க்குறப்பயே நம்மளால வந்து தாங்கிக்க முடியல. அவங்களோட மனசுலாம் வந்து இன்னும் தைரியப்படணும் அப்படின்ட்டு வந்து நம்ம கடவுள்கிட்ட தான் ப்ரே பண்ணிக்கணும். இந்த வீடியோவில் வந்து என்னால் தையலை பற்றியோ இல்லை மோட்டிவேஷ்னல் வீடியோ எதுவுமே என்னால் வந்து பண்ண முடியல. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து நான் அதை பற்றி பேசணும், இந்த இன்சிடெண்ட்டை பற்றி பேசணும் அப்படின்ட்டு தான் வந்து நான் இந்த வீடியோவே பேசிகிட்டு இருக்கிறேன். நான் தையலை பற்றி பேசணும், மோட்டிவேஷ்னல் வீடியோ கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் வந்து வேறு எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா வந்து மனசு ஃபுல்லாக அவ்வளோ கஷ்டமாக அவ்வளோ வலியாக இருக்குது. அடாடா, இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பிஞ்சு குழந்தைங்க, எத்தனை குழந்தைங்க இருந்திருக்கும், அந்த குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு இதே ஒரு சிந்தனையாகவே இருக்குது. இன்னும் வந்து அந்த ஒரு இதுலேருந்து வந்து என்னாலே மீள முடியல. இவ்வளோ தூரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல இருக்கிறப்பயே வந்து இதுலேருந்து மீள முடியல அப்படிங்கிறப்ப, அந்த அந்த ஃபேமிலியில் உள்ள ஒருத்தவங்க அங்கே வந்து இந்த இதுலேருந்து தப்பிச்சவங்க அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், இப்போ இன்னும் எவ்வளோ உறவுகளிலேருந்து வீடுகளிலேருந்து கஷ்டப்படுற எத்தனை உறவுகள் அங்கே இருக்கிறாங்க, அவங்க மனசுலாம் எப்படி இருக்கும், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளோ தாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் வந்து நாம் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கிறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எத்தனை பேர்கிட்ட சண்டை, எவ்வளோ பிரச்சனை. இப்போ ஒன்றுமே இல்லை, இன்னைக்கு தூங்குவோமா நாளைக்கு எந்திரிப்போமானே தெரியாது, எப்போ வேணால் எது வேணால் ஆயிடலாம். ஆனாலும் எவ்வளோ பிரச்சனை ஒரு மனுஷங்களுக்குள்ள, குடும்ப தகராறு, இது பணத்தகராறு, சொத்து தகராறு, எவ்வளவோ இருக்குது. இதில் இது எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டு மனிதாபிமானத்தோட இதுக்கப்புறமா நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னத்தை நம்ம கட்டிட்டு போக போகிறோம், எதையுமே நம்ம கொண்டுட்டு போக போகிறது இல்லை. ஒரு பொருள் வாங்குறோம், அதுக்கு அவ்வளோ சண்டை போட்டு பிடிவாதமாக ஒரு பொருளை வாங்குறோம், அந்த பொருள் நம்ம கூட நம்ம கொண்டுகிட்டா போக போகிறோம், அப்படி எதுவுமே இல்லை. அதனால வந்து நம்ம லைஃப்பில் எதுவுமே கொண்டுட்டு போகிறது இல்லை. அதனால இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அன்பை கொடுப்போம், மற்றவங்ககிட்டேருந்து அன்பை வாங்கிப்போம், அதோட எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம், நல்லா உழைப்போம், மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக செய்வோம், நிறைய பேருக்கு உணவு அளிப்போம், நம்மளுடைய தகுதிக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நம்ம வந்து பணத்தை சம்பாதிக்கிறதை விட நன்மைகளை சம்பாரிச்சுட்டு போகலாம். இதுதான் வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். எல்லாருமே வந்து லைஃப்பில் எதுவுமே கொண்டுட்டு போக போகிறது இல்லை. அதை மனசில் எப்பயுமே வச்சுட்டு யார்கிட்டயும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இல்லை உறவுகள்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் இல்லாமல் எப்பயுமே வந்து அன்போடையும் பாசத்தோடையும் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் எப்போதும் நம்மளை கைவிடாது.